Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் ரொம்பவே மூட் அவுட்டாக இருக்காங்க. குமரன் அண்ணா கிட்டேயாவது பேசி பார்த்தா நம்மளுடைய மனசுக்கு ஆறுதலாக இருக்குன்னு சொல்லிட்டு நிவின் முடிவு பண்ணிட்டு குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. குமரன் ஷூட் முடிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அண்ணா உங்ககிட்ட வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் போல தோணுதுன்னு சொல்கிறாங்க. சரி வா நிவின், நம்ம எப்பவும் வருவோம்ல டீ கடை, அந்த கடைக்கு வந்துடுன்னு சொல்கிறாங்க. உடனே குமரன் நிவின் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்பவே ஹாப்பியாக வந்து டீ குடிச்சிட்டு நிவின் வந்து சொல்கிறாங்க, அண்ணா நம்ம கொடைக்கானல்ல இருந்திருந்தாவோ நல்லா இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுதுன்னா, என்னோட லைஃப் நல்லா இருந்திருக்குமோன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்ட பேசுகிறாங்க. உடனே குமரன், நடந்த இன்சிடென்ட் எல்லாம் நினச்சி நீ இந்த மாதிரி வருத்தத்தில் இருக்க நிவின், அதனால தான் இப்படி எல்லாம் பேசுகிற. யமுனா ரொம்பவே நல்ல பொண்ணுடா, கண்டிப்பாக நீ அவளை புரிஞ்சுக்கிட்டு அவ கூட சேர்ந்து சந்தோஷமா வாழுவேன்னு சொல்கிறாங்க. உடனே நிவின் கோவப்படுறாங்க. என்னென்ன எல்லா விஷயத்துலையுமே அண்டர்ஸ்டாண்ட் நான் மட்டும்தான் பண்ணிக்கணுமா, என்னுடைய மனசில் இருக்கிறது என்னன்றதை அவ புரிஞ்சுக்க மாட்டாளா, அவ இப்போ நடந்துக்கிற விதம் எந்த அளவுக்கு ஹர்ட்டிங்காக இருக்க தெரியுமா, சொந்த அக்கான்னு கூட பாரபட்சம் பார்க்காம அவ நடந்துக்கிற விதம் அந்த அளவுக்கு எனக்கு கோபமா வருது. இது காவேரி ஹர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இல்லை, யாரை ஹர்ட் பண்ணாலுமே நான் அந்த மாதிரி தான் கோபப்படுவேன். தெரிஞ்சும் தெரியாமலோ அவளை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஒருவேளை அவளுடைய முடிவு அவ கேரக்டர் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் அவ கழுத்துல தாலி கட்டியிருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு நிவின் ரொம்பவே கோபப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.